வந்து ஈரோடு கிழக்கு மாவட்டத்தில் வந்து தளபதி ஆணைக்கங்க, பாலாஜி ஆணைங்க, வெங்கடேஷ் ஈரோடு கிழக்கு மாவட்டத்தில் வெங்கடேஷ் ஆணைகளை அந்தியூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு தாவேக்கால இருந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் சந்திக்க போகிறோம், வாழ்த்துக்கள் தெரிவிக்க போகிறோம்.
மக்கள் மன்னனே அன்பாலே அண்ணனே.
வாழ்க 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 வாழ்க.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்க தமிழக வெற்றி கழகத்துல கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைஞ்சது ரொம்ப சந்தோஷம். எம்ஜிஆர் காலத்துல அவர் வந்து இவ்வளோ ஐம்பது வருஷமா அவர் வந்து எவ்வளோ பாடுபட்டிருக்கிறாங்க. சின்ன வயசுல அவர் வயசுல பாதி கூட இல்லை போய் இப்ப போய் அவர் கட்சியில இணைஞ்சிருக்காங்க. நான் மீம்ஸ் பார்த்தேன். ஆனா வந்து அதையெல்லாம் உடைக்கிற அளவுக்கு செங்கோட்டையன் அவர்கள் எங்களுக்கு வந்து ஒரு உறுதுணையா வந்து நின்றுக்கிறாரு. அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
இரண வரனா உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா.
நாங்கள் பி மேட்டுப்பாளையம் நாங்கள் உறுப்பினராக சேர்ந்திருக்கோம். நீங்கள் வந்து ஆட்சிக்கு வரணும். அந்த ஆதாரம் இருந்தோம். இப்போ விஜய் சார் வந்தோன்னா இந்த ஆதாரத்துக்கு நாங்கள் வந்துட்டோம்.